மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 69வது போட்டியாக லீக் சுற்றின் கடைசி போட்டிகளில் இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் முதலாவது போட்டியாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மூன்றாம் இலக்கத்தில் இருக்கின்ற, அதாவது புள்ளிப்பட்டியல் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் புள்ளிப்பட்டியல் ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்ற பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய இரண்டு அணிகளின் போட்டி ஹைதராபாத் மைதானத்தில் ஆரம்பமாகி இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் பஞ்சாப் கிங். ஆகவே இந்த போட்டியில் தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது குறிப்பிடத்தக்கது. சன்ரைசர்ஸ் அணியை பொறுத்தவரை இந்த போட்டியை வெற்றி பெற்றால் இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு புள்ளிப்பட்டியலில் இருக்கின்றது. ஆகவே பஞ்சாப் கிங் அணியை பொறுத்தவரையில் அதர்வா டைட் இன்றைய போட்டியில் ஆடுகளத்துக்கு நுழைந்திருந்தார். பிரம்சிம்ரனோட முதலாவது விக்கெட்டுக்காக சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். 55 பந்துகள் 97 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முதலாவது விக்கெட்டுக்காக ஒரு சிறப்பான இணைப்பாட்டம் அழைக்கப்பட்ட நிலையில் அதர்வா டைட் 27 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 46 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறிந்தார். பிரம்சிம்ரன் மீண்டும் ஒரு சிறப்பான துடுப்பாட்டத்தினை வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 45 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 71 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்தது குறிப்பிடத்தக்கது. ரோஷோம் 24 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 49 ஓட்டங்களில் ஆட்டமிழந்து குறிப்பிடத்தக்கது. பிரம்சிம்ரனோடு இவருடைய இணைப்பாட்டமானது இரண்டாவது விக்கெட்டுக்காக 32 பந்துகளில் 55 ஓட்டங்கள் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சசாங்க் சிங் 2 ஓட்டங்கள், அசுதோஷ் சர்மா 2 மற்றும் ஜித்தேஷ் சர்மா 15 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக இறுதி நேரத்தில் ஆட்டம் இழக்காது 32 ஓட்டங்களோடும் சிவம் சிங் 2 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காத இருந்த வேளைகள் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 214 என்ற சிறந்த ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் பந்து வீச்சு பொறுத்தவரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சார்பில் தமிழக வீரர் மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சினை வழங்கியிருந்தார். நடராஜன் 2 விக்கெட்டுகளை பெற்றிருந்தார். சிறப்பான ஒரு ஓட்ட எண்ணிக்கையை அதாவது மட்டுப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வியாஸ் கான் இன்றைய போட்டியில் தன்னுடைய முதலாவது IPL விக்கெட்டினை வீழ்த்தியிருந்தார். பிரம்சிம்ரனை சிறப்பான முறையில் அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த வேளையில் அவரை ஆட்டம் இழக்க செய்ததும் குறிப்பிடத்தக்கது. பேட் கமின்ஸ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சார்பில் 215 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் துடுப்படுத்த ஆட வந்திருந்தார்கள். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்படக்கூடிய டிராவிஸ் ஹெட் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். என்றாலும் அதிரடிக்கு பஞ்சமில்லாத சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான இளம் அபிஷேக் சர்மா மீண்டும் ஒரு அதிரடி காட்டியிருந்தார். 28 பந்துகளில் 4 ஓட்டம் 5, 6 ஓட்டங்கள் 6 அடங்கலாக 66 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டித் தொடரில் அதிகப்படியான 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீரராகவும் இன்றைய தினத்தில் தன்னுடைய பெயரை பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. ராகுல் திரிபாதி 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 33 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். ஆகவே இரண்டாவது விக்கெட்டுக்காக இவர்களிடையே 30 பந்துகள் 72 ஓட்டங்கள் அதிரடியாக பெறப்பட்டன.
நிதிஷ் ரெட்டி 25 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 37 ஓட்டங்களை பெற்றதோடு அபிஷேக் சர்மாவோடு மூன்றாவது விக்கெட்டுக்காக 31 பந்துகளில் 57 ஓட்டம் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி நேரத்தில் ஹென்ரி கிளாசன் அதிரடிக்கு பஞ்சமில்லாதவர் 26 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 42 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்திருந்தார். சபாஸ் அகமட் 3 மற்றும் பெற்றதோடு அப்துல் ஷமாட் 11 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது, சன்வீர் சிங் 6 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது இருந்த வேளையில் 19.1 பந்து வீச்சில் 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 215 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஆகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரை ஹர்ஷீப் சிங், ஹர்ஷல் பட்டேல் தலா 2 விக்கெட்டுகளை, ஹர்ப்ரீத் பிரார் மற்றும் சசாந்த் சிங் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக சன்ரைசர்ஸ் அணி மொத்தமாக 14 போட்டிகளில் பங்கேற்று 8 போட்டிகளில் வெற்றி, 5 போட்டிகளில் தோல்வி, ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்டிருந்தது. ஆகவே 17 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிற புள்ளிப்பட்டியலில். இந்த போட்டியில் தோல்வியடைந்த காரணமாக பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரை 14 போட்டிகளில் பங்கேற்று 5 போட்டிகள் வெற்றி, 9 போட்டிகள் தோல்வி, 10 புள்ளிகளோடு 9ஆம் இடத்தில் இருக்கிறது. அதோடு இந்த போட்டி தொடர்ந்து வெளியேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது பஞ்சாப் கிங். ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட அபிஷேக் சர்மா ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ்.
மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி.
வணக்கம் அன்பு சொந்தங்களே.